ஆதிமூல பரம்பொருளாம் ஐயா வைகுண்டருடைய திருவருளினாலே ஐயா வழியை பின்பற்றுகின்ற அன்பு கொடி மக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். அன்பானவர்களே, நாரணம் வைகுண்டமாகி நாட்டினில் வந்த அன்றே காரணம் எல்லாமாச்சு, கலியுகம் அழியலாச்சு. பூரண வேத நூலும் புராண முன் ஆகமங்கள் சாரமும் கெட்டுப்போச்சு, சதா சிவமே வைகுண்டமாச்சு என்று ஐயா வைகுண்டருடைய வருகையை பற்றி அகிலத்திரட்டும் என்ற வேத நூல் நமக்கு எடுத்து இயம்புகிறது. நாரணமே நல்ல வைகுண்டமாக இந்த பூமியிலே அவதரித்தார் என்பதை அகிலம் முழுவதும் பறைசாற்றி கொண்டிருக்கின்ற Ayyavazhi அன்பு கொடி மக்களுடைய மனதை புண்படுத்தும் விதமாக அவரை ஒரு சாதாரண மனிதன் போலவும் ஒரு ஞானி போலவும் ஒரு சித்தர் போலவும், சித்தர்கள் எவரும் போற்ற செயல்பெற்ற மகனும் நீயே என்ற கொள்கையிலே, அந்த கோட்பாட்டிலே, அந்த ஆதிமூல பரம்பொருளையே இறைவனாக வைகுண்ட சுவாமியாக நம் இனத்தில் அவதரித்திருக்கின்ற நிகழ்வை புறம் குலைக்கும் விதமாக, அதை புறந்தள்ளும் விதமாக, அவதூறு பரப்புகின்ற விதமாக, இறை நிந்தனை செய்கின்ற விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த கலி நீசர்களுடைய கொடுமையை காண சகிப்பதில்லை. ஐயாவுடைய அன்பு கொடி மக்கள் வசிக்கின்ற இடங்களிலெல்லாம் ஒவ்வொருடைய மனதிலும் இன்று ஆறாத வடுவாக ரணமாக இருக்கின்ற விதத்திலே இந்த செய்தியை மிக கேவலமாக ஒரு சாதாரண ஒரு மனிதனைப் போல சித்தரிக்கின்ற விதமாக தவறான ஒரு செயல்பாட்டிலே இந்த கலி நீச பாவிகள் செயல்பட்டு கொண்டிருப்பதை எண்ணி பார்க்கும் பொழுது ஐயா வழியை பின்பற்றுகின்ற என்னை போன்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அன்பு உள்ளங்கள் நெகிழ்ந்து வேதனையில் வெந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வை மிக வன்மையாக கண்டிக்கின்ற விதமாக இறைவன் இவர்களுக்கெல்லாம் நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும் என்று தான் வேண்ட தோன்றுகிறதே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் ஐயா சொல்லியிருக்கிறார்கள், அடிப்பார் அடிக்க வந்தால் அடியை சகிர்த்திடுங்கோ, வம்பு வசைகள் சொல்லி வைதாலும் கேட்டிடுங்கோ என்று சொல்கிறார். தன்னளவு வந்தாலும் சாபம் கூறாதே என்று சொல்கிறார். குற்றம் உரைப்பான் கொடுவேதக்காரன் என்று சொல்கிறார் இந்த நீசர்களை. ஆகவே இவர்களை சபிப்பதற்கோ அல்லது இதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக இவர்களை தண்டிப்பதற்கோ நாம் கிளம்ப வேண்டாம். இந்த கலி நீச கொடுமையான காலத்திலே கலிநீச பாய்களுடைய எண்ணங்களும் செயல்களும் சிந்தனைகளும் இவ்வாறு தான் சென்று கொண்டு இருக்கும். ஆனால் ஐயாவை பின்பற்றுகின்ற, ஐயா வழியை பின்பற்றி நடக்கின்ற அன்பு கொடி மக்களாகிய நாமெல்லாம் அன்பை பிரதானமாக மனதிலே நிறுத்தி இந்த கலி நீசர்களுக்கும் நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும் ஐயா வைகுண்டம் என்று சொல்லி இந்த நிகழ்விலே புண்பட்டிருக்கின்ற Ayyavazhi சொந்தங்கள் அனைவருக்கும் காலம் கலிகாலம் இப்படித்தான் நீசர்களுடைய அட்டுழியங்கள் இருக்கும். கலி என்றால் எலியல்லவே கணையாளி வேண்டாமே வலி மாய என்ன மாய் மாலம் என் மகனே என்று ஐயா சொல்கிறார். அதுபோல இந்த கலிநீச பாய்களுடைய எண்ணங்கள் மிக கொடுமையானதாக, ஒரு குரூரம் நிறைந்ததாகத்தான் இவருடைய செயல்பாடுகள் இருக்கும். ஆனாலும் இறைவனை நாம் தொழுது பின்பற்றி வேண்டிக் கொள்வதன் ஒன்றின் மூலம் மட்டும்தான் இந்த கலி நீச பாவிகளுடைய செயல்பாடுகளிலிருந்து இந்த உலகமும் நல்ல மக்களும் காக்கப்படுவார்கள். ஆகவே நல்ல நினைவோர்க்கு நாளெத்தனையானாலும் பொல்லாது வராது புவி மீது வாழ்ந்திருப்பார் என்ற ஐயா வைகுண்டருடைய வார்த்தைகளை சிறமேற்கொண்டு அதை வணங்கி போற்றி பின்பற்றி இந்த கலிநீசர்களுக்கும் நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும் ஆண்டவனே என்று வேண்டி நிறைவு செய்கிறேன். ஐயா உண்டு, ஐயா உண்டு.
ஐயா உண்டு.